ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு திரு ஆலவாயில் 3/51 பார்க்க போகிறோம். 3/51. அதாவது பாண்டிய மன்னன் நோய் தீர்க்க ஞான சம்பந்தன் எங்கே வந்து நல்ல பேரை பெற்றுவாங்கன்னு சொல்லிட்டு சமணர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களோட நற்பயன் கெட்டுவிடும் என்று எண்ணி சமணர்கள் வேதத்தால் ஆன ஒரு திருப்பிழம்பை உருவாக்கி ஞான சம்பந்தர் குடியிருக்கிற குடிசைக்கு அனுப்புகிறாங்க. இதை அறிந்தவரான ஞான சம்பந்தர் சும்மா இருப்பார். அந்த பிரம்பை வாசல்ல நிறுத்துறாரு. நிறுத்திட்டு இத்திருப்பதிகத்தை பாடி மீண்டும் அது வந்த இடத்திற்கே திருப்பி அனுப்புகிறார். தன்னை சிறை வைக்க எண்ணியவர்களையே அவர் சிறை வைக்கிறாரு. அப்ப பாடப்பட்ட பதிகம்தான் இது. செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொலவும் சுடர் பையவே சென்று பாண்டியருக்கு ஆகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்று அருள் செய்யனை எத்தராம் அமணர் கொலவும் சுடற்பத்தி மண் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே. தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய்யனை எக்கராம் அமணர் கொலவும் சடற் பக்கமே சென்று பாண்டியருக்கு ஆகவே. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்று அருள் துட்டராம் அமணர் கொலவும் சுடற்பட்டி மண் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே. நன்னலார் புறம் மூன்று எரி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்று அருள் செய்யனை எண்ணிலா அமணர் கொலவும் சுடர் பன்னியல் தமிழ் பாண்டியருக்கு ஆகவே. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்று அருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்து அமணர் கொலவும் சுடர் பஞ்சவன் தென்னவன் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே. செங்கன் வெல்விடையாய் திரு ஆலவாய் அங்கனா அஞ்சல் என்று அருள் செய்யனை கங்குலர் அமன் கையர் இடும் கனல் பங்கமில் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே. தூர்த்தன் வீரம் தொலைத்து அருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்று அருள் செய்யனை ஏத்திலா அமணர் கொலவும் சுடர் பார்த்தினவன் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே.
தாவினன் அயன்தான் அறியா வகை மேவினாய் thirualavai அருள் தூவிலா அமணர் கொலவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியருக்கு ஆகவே. என் திசைக்கு எழில் ஆலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்று அருள் செய்யனை குண்டராம் அமணர் கொலவும் சுடர் பண்டி மன்னதன்னன் பாண்டியருக்கு ஆகவே. அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேல் உரம் மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லர் தீதிலா செல்வரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.